அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Asif kitchen. இன்றைக்கி எயிட்டிஸோட ஆல் டைம் ஃபேவரட் karuvaadu kathirikaai போட்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து நாலு வீட்டுக்கு மணமணக்கும். நம்ம செஞ்சால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வந்து சீலா கருவாடு எடுத்துக்கிட்டேன். அது வந்து மூணு துண்டு எடுத்து நல்லா அலசி வச்சுக்கோங்க. காய்கறிங்க வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் தண்ணியில் அறுத்து போட்டுக்கிட்டேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு வெங்காயத்தில் நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க.
பெரிய நெல்லிக்காய் சைஸ்.
ரெண்டு வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் அரைச்சிக்கோங்க, ஒரு வெங்காயம் வந்து தாளிப்புக்கு போடலாம். அந்த வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சதுலேயே பச்சை மிளகா ரெண்டு, ரெண்டு தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டு வெந்தயத்தை முத போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா எடுத்து போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். அதுலேயே கருவாடையும் போட்டுருங்க. கருவாடு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு கருவாடும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வேகட்டும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அப்புறம் அந்த அரைச்சி வச்ச வெங்காயமும் தக்காளியும் எல்லாமே சேர்த்து ஒன்று சேர்த்து கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா மசியட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தக்காளி மசியணும், பத்தாது. இன்னும் கொஞ்சம் கூட மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. தக்காளி, வெங்காயம், கருவாடு எல்லாமே நல்லா வே மசிஞ்சு வந்ததோட மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அதாவது கலந்து அரைச்ச மல்லித்தூள், மிளகு சீரகம் எல்லாம் கலந்து அரைப்போம்ல அந்த மல்லித்தூள் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு காய்ங்க எடுத்து வச்சுக்கிற காய்ங்கெல்லாம் அதில் போட்டு அதுக்கு தேவையான உப்பை இப்போவே ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், காய் வெந்திருக்கான்னு பார்ப்பேன். இன்னும் கொஞ்சம் கூட காய் வேகணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு நம்ம வேக விட்டுக்கலாம். முருங்கைக்காய் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, காய் வெந்துருச்சு. ஓகே, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து புளி கரைசலை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த குழம்பு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aasif kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.